ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிற மூணு முக்கியமான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின், மம்தா, கார்கே இந்திய கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற முடிவெடுக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதா தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக தன்னுடைய உறவையே முறிச்சிருக்காங்க மம்தா பானர்ஜி. இதற்காக உடனே சாரி கேட்டு சரணடைஞ்சிருக்காங்க அவருடைய சகோதரர். இதில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அது குறித்த பல்வேறு முக்கிய தகவலையும் அதை தொடர்ந்து மேற்கு வங்கம், கேரளா இந்திய கூட்டணியில் இருந்து இல்லாத நிலையே இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் களம் யாருக்கு சொந்தமாக போகிறது, யாரு பக்கம் இருக்கிறது தேர்தல் களம் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய சுவாரஸ்யமான தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மும்பையில் நடக்கக்கூடிய இந்தியா தலைவர்களின் கூட்டத்தில் இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் பற்றி பேச வாய்ப்புகள் இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் நடைபயணம் நிறைவு பெறுகிறதுங்க. நிறைவு விழாவில் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் உள்பட இந்திய கூட்டணி தலைவர்கள் பங்கேற்க போகிறாங்க. லோக்சபா தேர்தல் அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் வெளியிட்டிருந்தார். மொத்தம் ஏழு கட்டங்களா தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்குது. வாக்குப்பதிவு அனைத்தும் முடிந்து வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறப் போகிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில உடனடியாக தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்திருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்குதுங்க. தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் நடைப்பயணமும் நிறைவு பெறுது. நியாய சங்கல்ப் பாத யாத்திரை அப்படின்ற பெயர்ல நடைபெறும் யாத்திரை நிறைவு பெறுகிறது. மும்பையில் மணிபவன் முதல் ஆகஸ்ட் கிராந்தி மைதானம் வரைக்கும் இறுதி நடைப்பயணம் மேற்கொள்ள போகிறாங்க. மாலை ஐந்து மணி அளவில் மும்பை சிவாஜி பார்க் மைதானத்தில் நிறைவு விழா நடைபெற போகிறது. நிறைவு விழாவில் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் உள்பட இந்திய கூட்டணி தலைவர்கள் பங்கேற்க போகிறாங்க. சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் ஆகியோரும் விழாவில் பங்கேற்க போகிறாங்க. கடந்த ஆண்டு கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் ராகுல் காந்தி மேற்கொண்டிருந்த பாரத் ஜோடோ யாத்திரை காங்கிரசுக்கு பெரும் உத்வேகத்தை கொடுத்தது. கடந்த பத்து ஆண்டுகளாக காங்கிரஸ் எதிர்கொண்டிருந்த இடர்பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏற்கனவே ஆட்சியில் இருந்த மாநிலத்தில் ஆட்சியை இழந்து சொந்த கட்சியின் நிர்வாகிகளே கட்சி தலைமைக்கு எதிராக புகார்களை எழுப்பினாங்க.
மூத்த தலைவர்களின் விலகல், பாஜகவுக்கு தாவிய முக்கிய நிர்வாகிகள் அப்படின்னு காங்கிரஸ் தனது மொத்த பலத்தை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து கொண்டே வந்திருந்துச்சு. கடுமையாக பாதிக்கப்பட்ட காங்கிரசுக்கு இந்த யாத்திரை ஓரளவிற்கு உதவுச்சு. இரண்டாம் கட்ட யாத்திரை இந்த நிலையில பாரத் ஜோடோ நியாய யாத்திரை அப்படின்னு இரண்டாம் கட்ட யாத்திரையை ராகுல் காந்தி மேற்கொண்டாரு. மணிப்பூர்ல தொடங்கி மொத்தமாக பதினைந்து மாநிலங்கள், நூத்தி பத்து மாவட்டங்கள், நூறு மக்களவை தொகுதிகள் மற்றும் முன்னூத்தி முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு அறுபத்தி ஏழு நாட்கள் மேற்கொண்டார். இறுதியாக மகாராஷ்டிராவின் மும்பையில முடிவடைக்குது. சில இடங்கள்ல பேருந்துலையும் பல இடங்கள்ல நடந்தும் சுமார் ஆறாயிரத்து எழுநூற்று பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தை ராகுல் காந்தி இந்த யாத்திரை மூலமா கடந்தாரு. பயண திட்டத்தின்படி மணிப்பூர், நாகாலாந்தில் யாத்திரையை தொடங்கிய அவர் அசாமில் எட்டு நாட்கள்ல பதினேழு மாவட்டங்கள்ல எட்நூத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரமும், அருணாச்சல பிரதேசம், மேகாலயாவில் தலா ஒரு நாள், மேற்கு வங்கத்துல ஐந்து நாட்கள்ல ஏழு மாவட்டங்கள்ல ஐநூற்று இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவையும், பீகார்ல நான்கு நாட்களில் ஏழு மாவட்டங்கள்ல நானூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம், ஜார்க்கண்டில் எட்டு நாட்கள்ல பதிமூணு மாவட்டங்கள்ல எட்நூத்தி நான்கு கிலோமீட்டர் என பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் பய நடைப்பயணம் நிறைவு பெறுதுங்க. நிறைவு விழாவில் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் உள்பட இந்திய கூட்டணி தலைவர்கள் பங்கேற்க போகிறாங்க. மும்பையில் நடக்கக்கூடிய இந்திய தலைவர்களின் கூட்டத்தில் இந்திய கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் பற்றி பேச அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதா தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேர்தலுக்கு பின் தொடங்கு சட்டசபை அமைந்தா யாரை பிரதமராக்குவது அப்படிங்கிறத ஆலோசனை செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. இதையடுத்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் விவகாரத்தில் தன்னுடைய உறவையை முறிச்சிருக்காங்க மம்தா. இதனை அடுத்து உடனே சாரி கேட்டு சரணடைஞ்சிருக்காரு அவரும் அவங்களுடைய சகோதரர். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகள் நாடு முழுவதும் வேகம் பிடித்து வரக்கூடிய நிலையில் தேசிய மாநில கட்சி கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டில் கவனம் செலுத்தி வந்துட்டுருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் ஒரு சில கட்சிகளில் இருந்து அவ்வப்போது வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி நடக்குது. இந்த மாநிலத்தின் முதல்வராக மம்தா பானர்ஜி இருக்காங்க. இவருடைய கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை எதிர்த்து இந்திய கூட்டணியிலையும் இருக்காங்க. இருப்பினும் மேற்கு வங்க மாநில காங்கிரஸ் தலைவர்கள் உடனான பிரச்சனையால மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்லையும் காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிகளை ஒதுக்காம அனைத்து தொகுதிக்கும் தமது கட்சி வேட்பாளர்களையே நிறுத்தியும் இருக்காங்க. இந்த நிலையில திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் ஆஸ்தான தொகுதிகளில் ஒன்று ஹவுரா இந்த தொகுதியில் அந்த கட்சி சார்பில் மூன்று முறை வெற்றி பெற்றவர் பிரசூன் பானர்ஜி. தற்போதும் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய அவரை மீண்டும் அதே தொகுதியில் களமிறக்கியும் இருக்காங்க மம்தா. பிரசூன் பானர்ஜிக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கியதை மம்தா பானர்ஜியின் சகோதரர் பாபன் பானர்ஜி எதிர்த்திருக்காங்க. அவருக்கு பதில் வேறு நபரை வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு பாபன் பானர்ஜி வலியுறுத்தியும் இருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹவுரா வேட்பாளர் தேர்வில் எனக்கு மகிழ்ச்சி கிடையாது. பிரசூன் சரியான தேர்வு கிடையாது. ஹவுராவில் பல திறமையான வேட்பாளர்கள் இருந்தும் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு பிரசூரன் பானர்ஜிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவருக்கு பதில் தகுதி வாய்ந்த வேட்பாளரை நிறுத்தணும். எனக்கு தெரியும் இந்த விஷயத்துல மம்தா என்னுடன் உடன்பட மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் தேவைப்பட்டா நான் ஹவுரா மக்களவை தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடுவேன். ஆனாலும் மம்தா பானர்ஜியை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன் அப்படின்னு தெரிவித்திருந்தார். அவருடைய பேச்சு மம்தாவை மட்டுமல்லாம மேற்கு வங்க அரசியலையே திரும்பி பார்க்க வைத்திருக்கு. இதையடுத்து அவர் மீது கோபப்பட்ட மம்தா அடுத்த சில மணி நேரத்தில் பாபன் பானர்ஜியின் உறவை முறித்துக் கொள்வதாக அறிவித்திருக்காங்க. இது தொடர்பாக மம்தா பானர்ஜி ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாபன் பானர்ஜி பிரச்சனை செய்கிறார். பேராசைப்படுபவர்கள் மற்றும் வாரிசு அரசியல் உள்ளிட்டவற்றில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. எனக்கு அது பிடிக்காது. அவரை நிராகரிக்க முடிவு செய்து செய்திருக்கிறத மட்டும் இல்லாமல் அவருடன் அனைத்து உறவுகளையும் துண்டிக்க முடிவு செய்திருக்க. என்னுடைய குடும்பமும் அவருடனான உறவை துண்டிக்கும் அப்படின்னு தெரிவித்திருந்தார். அவர்கள் இருவரும் இப்படி சண்டையிடுவது இது முதல் முறை கிடையாது. இது மேற்கு வங்க அரசியல்ல பரபரப்பானதுடன் விமர்சனமும் எழுந்திருக்கு. இந்த நிலையில மம்தா உறவை துண்டித்துக் கொள்வதாக அறிவித்து சில மணி நேரத்துல பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறாரு அவரது சகோதரர் பாபன் பானர்ஜி. அதுல நான் ஒரு தவறு செய்துட்டேன், மம்தா என வேண்டுமானாலும் சொல்லலாம், இது தனிப்பட்ட விஷயம், இதை பற்றி நான் பேச விரும்பல. கட்சி வேட்பாளரை எதிர்த்து நான் எதுவும் சொல்ல முடியாது. மம்தாவின் ஆசிர்வாதமே எனக்கு எல்லாம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இதனை அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துடன் தேசிய அளவில் இருபத்தி எட்டு கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கினாங்க. கூட்டணி தொடங்கிய சில மாதங்கள்ல அதன் செயல்பாடுகள்ல தொய்வு ஏற்பட்டாலும் தேர்தல் நெருங்கும் நேரத்துல இந்தியா கூட்டணி மீண்டும் வலுப்பெற்றிருக்கு. டெல்லியில ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்கும் இடையே கூட்டணி அமைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அங்கு இரு கட்சிகளுக்கும் இடையே சுமூகமாக தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. அதே போல ஊபையில காங்கிரசுக்கும் சமாஜ்வாடி கட்சிக்கும் கூட்டணி உருவாவதில் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அங்கும் இந்த இரு கட்சிகளுக்கு இடையே சுமூக உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. ஊபியில ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தின் போது அதுல சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் கலந்து கொண்டதும் அங்கு பெரும் கூட்டம் திரண்டதும் இந்தியா கூட்டணி மீது பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு.
பினராயி விஜயன் தற்போது இந்தியா கூட்டணியில இருந்து இல்லாத மாநிலங்களாக கேரளாவும் மேற்கு வங்கமும் இருக்காங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் சிபிஎம், காங்கிரஸ் ஆகிய இரண்டு மட்டுமே பெரிய கட்சிகள். இந்த இரு கட்சிகளும் தான் கேரளாவை மாறி மாறி ஆட்சி செய்து வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் கூட்டணி சேர வாய்ப்பே இல்லை. கேரளாவின் வயநாடு மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய தலைவர்களில் ஒருவரான ஆனி ராஜாவுக்கும் இடையே தான் போட்டியே. அதனால கேரளாவின் அரசியல் சூழல் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே போல மேற்கு வங்கத்துல காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் தனித்தனியே மோதி அது பாஜகவுக்கு சாதகமாகிவிடும் வாய்ப்பும் இருக்கு. இதனை கருத்துல கொண்டே காங்கிரஸ் இன்னும் வேட்பாளர் பட்டியலை அம்மாநிலத்துக்கு வெளியிடாம தொடர்ந்து மம்தாவுடன் பேசி வந்துட்டு இருக்காங்க. காலம் கடந்து முடிவெடுத்தா அது மம்தாவுக்கு எதிராகத்தான் முடியும். காரணம், இறுதி நேரத்தில் காங்கிரசுடன் கூட்டணி என அறிவித்தா அது மம்தா பாஜகவை கண்டு அஞ்சி கூட்டணி முடிவெடுத்தாரு அப்படிங்கிற இமேஜை தான் கொடுக்கும். இந்த இமேஜை அவர் விரும்ப மாட்டாரு. மேலும் கடைசி நேரத்தில் கூட்டணி அமைப்பது அப்படிங்கிறது இரு கட்சிகளின் தொண்டர்களையும் களத்தில் இணைய விடாது செய்துவிடும். இதனால மேற்கு வங்கத்தில் இந்தியா கூட்டணி கடும் சவால்களை எதிர்கொள்ள உள்ளது அப்படிங்கிறது மட்டும் நிஜம் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள்.